S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த ஜெட் பிளாக் காரி சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆல் பிளாக் காரி மாடுங்க. அதாவது ஒரு அளவான கறவை திறனில் ஒரு அற்புதமான ஒரு கிடாரிங்க. பல்லே போடாத ஒரு அட்டகாசமான கிடாரிங்க. பல் போடாத ஒரு தலையீத்து சினை கிடாரி. பத்து வருஷத்துக்கு டெஃபினட்டாக மாடாகும். அருமையான ஒரு இளம்பொருளாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட முகத்துக்கும் மாட்டோட உடலமைப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு குட்டை மூஞ்சில் ஒரு அழகான குழிநெத்தியில் ஒரு அற்புதமான ஒரு தலைச்ச கிடாரியாக நல்ல முகலட்சணமான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கிடாரிக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணினா ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான கிடாரியாக இருக்குது. சுழி தவறு ஏதும் இல்லாத சுழியும் சுத்தமாக இருக்குது. ஸோ நீண்ட இடைவ நீண்ட நாட்களுக்கு வந்து நீங்கள் ஒரு மாடு பார்க்குறீங்க, வீட்லேயே இருக்கிற மாதிரி பார்க்குறீங்கன்னா இந்த கிடாரி உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கு கறவையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் மாட்டின் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கு போதுமான டீட்டெயிலை நாம் கொடுத்துட்டோம். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.